Friends and ஃபேமிலியோட டூர் போக பிளான் பண்றீங்களா? இனி solo trip, family trip, group trip எதுவா இருந்தாலும் உங்களோட ஒரே choice Bangkok tours and travels தான்.
பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியடைந்தது ஏன் என்பது பற்றி அந்த கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தி வருகிறார். அப்போது அவர் பாராளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைந்ததற்கான காரணங்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்கேற்ற வகையில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பணியாற்ற வேண்டும் என்றும், கீழ்மட்டத்தில் உள்ள நிர்வாகிகளை அரவணைத்து செல்ல வேண்டும் என்றும், அப்போதுதான் அவர்கள் சுறுசுறுப்பாக பணியாற்றுவார்கள் என்றும் தெரிவித்தார். மேலும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்கும் சேர்த்து இப்போதே அனைவரும் பணியாற்ற தொடங்கிவிடுங்கள் என்றும், அதிமுகவின் வாக்கு வங்கி குறையாமல் அப்படியேதான் உள்ளது, எனவே தோல்வியை கண்டு துவண்டு விடாமல் வெற்றி பெற வேண்டும் என்று பணியாற்றுங்கள் என்றும் நிர்வாகிகளிடம் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கலைஞர் குறித்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுவது தலைவருக்கான அழகல்ல. சீமான் ஒரு அரசியல் அரைவேக்காடு பச்சோந்தி என அமைச்சர் கீதா ஜீவன் கடுமையாக விமர்சித்துள்ளார். சாட்டை துரைமுருகன் கைது விவகாரம் தொடர்பாக பேசிய தினகரன், அதிமுகவுக்கு எதிராக பேசும் எதிர்க்கட்சியினரை ஹிட்லர் பாணியில் கைது செய்து வருகிறார்கள் என தெரிவித்தார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க சில அரசியல் கட்சிகள் சதி செய்வதாக திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியை அவதூறாக பேசியதாக போலீசார் வழக்கு பதிவு செய்து சாட்டை துரைமுருகனை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றம் அவரை விடுவித்தது. இந்த நிலையில் விபத்தை ஏற்படுத்தி கொலை செய்ய முயன்றனர் என சாட்டை துரைமுருகன் குற்றம் சாட்டியுள்ளார். டெல்லி மாநில மதுபான கொள்கை தொடர்பான பண மோசடி வழக்கில் அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியுள்ளது. அதேவேளையில் சிபிஐ வழக்கில் விசாரணை நீதிமன்றம் நீதிமன்ற காவலை ஜூலை 25ஆம் தேதி வரை நீட்டித்துள்ளது. நேபாளத்தில் நிலச்சரிவு காரணமாக பேருந்துகள் ஆற்றில் கவிழ்ந்தன. இதில் 7 இந்தியர்கள் உட்பட 65 பேர் மாயமாகியுள்ளனர். அவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்டில் பென் ஸ்டோக்ஸ் 200 விக்கெட்டுகளை கடந்தார். இதன் மூலம் டெஸ்ட் போட்டியில் 6000 ரன்கள் அடித்ததுடன் 200 விக்கெட்டுகள் வீழ்த்திய மூன்றாவது வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார்.